மக்களே, நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஸோ நம்ம வந்து எக்ஸாக்டா எங்க நின்றுட்டு இருக்கோம் அப்படின்னா ஹரமைன் ஸ்டேஷன் சொல்லக்கூடிய மதீனால இருக்கக்கூடிய ஒரு ஸ்டேஷன் இருக்கோம் Bullet Trainல. ஸோ இந்த ட்ரெயின் பார்த்தீங்க அப்படின்னா மதீனால இருந்து ஜித்தா, Makkah இந்த மாதிரி மூணு இடத்துக்கு வந்து வந்து ட்ரெயின் என்ன செய்றாங்க அப்படின்னா வந்து சர்வீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நீங்க வந்து கல்ஃப்ல இருந்து வாரீங்க அல்லது நியூ விசிட்டரா வந்து இந்தியால இருந்து வாரீங்க அப்படின்னா உங்களுக்கு தான் இந்த வீடியோ. ஸோ வீடியோஸ் வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நம்ம சேனலை நீங்க ஃபர்ஸ்ட் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, பெல் ஐகானை தட்டி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அப்படின்னா ஸோ இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த Haramain train bullet Trainல வந்து ஆஃபர் கொடுத்துருக்காங்க. அதாவது மதீனால இருந்து மக்காக்கு எண்பது ரியாலும், மக்கால இருந்து மதீனாக்கு வந்து எண்பது ரியாலும் இந்த மாதிரி ஆஃபர் கொடுத்துருக்காங்க. ஸோ ஹஜ் சீசன்ல பாத்தீங்க அப்படின்னா இவங்களுடைய பிரைஸ் வந்து ஒரு ஆளுக்கு டிக்கெட் பாத்தீங்க அப்படின்னா இருநூத்தி எழுபது ரியால் வரைக்குமே இருந்துச்சு எக்கனாமி ஆஃபர். ஸோ நீங்க வந்து கல்ஃப்ல இருந்து பிளான் பண்றீங்க அப்படின்னா உங்களுடைய பிளானை வந்து நீங்க தாராளமா வந்து மதீனா ஏர்போர்ட் அரைவல் ஆறீங்க அப்படின்னா ஸோ அங்கிருந்து நீங்க பத்து ரியால் டாக்ஸி கொடுத்து இந்த ஸ்டேஷனுக்கு வந்துட்டு இங்கிருந்து நீங்க வந்து ஒன்றரை மணி நேரத்திலே பாத்தீங்க அப்படின்னா மக்காக்கு வந்து ரீச் ஆயிருவீங்க. ஸோ உங்களுடைய டைமும் சரி உங்களுடைய மணியும் சரி சேவ் ஆகும். அல்லது நீங்க வந்து வேற கண்ட்ரில இருந்து ஜித்தாக்கு வந்தா கூட ஸோ ஜித்தால இருந்து கூட உங்களுக்கு என்ன செய்யுது அப்படின்னா மக்காக்கு ட்ரெயின் சர்வீஸ் இருக்கு. வெறும் முப்பது ரியாலுக்கு என்ன செய்யறாங்க அப்படின்னா ப்ரொவைட் பண்றாங்க. ஸோ இந்த ஒரு ஆஃபர் வந்து பாத்தீங்க அப்படின்னா எக்ஸாக்டா வந்து ஆகஸ்ட் பத்தாம் தேதி வரைக்கும் தான் வந்து இந்த ஆஃபர் இருக்குது. ஸோ நீங்க உங்களுடைய உம்ரா பயணத்தை வந்து பிளான் பண்றீங்க அப்படின்னா இந்த ஒரு விஷயத்தை வந்து நீங்க மறந்துடாதீங்க. ஸோ மக்களை, நீங்க வந்து இந்த ஆஃபர் வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. அல்லது மதீனால இருந்து நீங்க மக்காக்கு போறீங்க அப்படின்னா ஒன்றரை மணி நேரத்துல வந்து இந்த Bullet Trainல வந்து நீங்க ரீச் ஆவீங்க. செம்ம லக்ஸரியா வேற லெவல்ல இந்த ட்ரெயின் சர்வீஸ் இருக்கும். ஸோ நீங்க மக்கால இறங்கிட்டு நீங்க வந்து ரொம்ப கன்ஃபியூஸ் பண்றதுக்கு தேவையில்லை. உங்களுக்கு ஹரமின்னு சொல்லக்கூடிய பஸ் சர்வீஸ் வந்து ஃப்ரீயாவே வந்து கொடுக்குறாங்க. அதாவது மக்காவுடைய ஸ்டேஷன்ல இருந்து நம்ம அந்த டவர் கிளாக் டவர் பார்த்துருப்போம்ல, ஸோ அந்த கிளாக் டவர் என்ன செய்றாங்க அப்படின்னா ஃப்ரீ பஸ் வந்து ப்ரொவைட் பண்றாங்க. ஸோ நீங்க அங்க போயிட்டு உங்களுடைய நீங்க புக் பண்ண ஹோட்டலுக்கு வந்து ஈஸியா போயிடலாம். ஸோ அதே மாதிரி நீங்க வந்து ஜித்தால அரைவல் ஆறீங்க அப்படின்னா ஸோ ஜித்தால இருந்து மக்காவுக்கு வந்து ட்ரெயின் சர்வீஸ் இருக்குது. வெறும் முப்பது ரியால வந்து இப்போ ஆஃபர் போய்கிட்டு இருக்குது. ஸோ நீங்க மக்காவுக்கு போயிட்டு மக்கால இருந்து ரிட்டர்ன் வரும்போது மதினால வந்து நீங்க வந்து ட்ரெயினை புக் பண்ணி இந்த ஒரு சர்வீஸை வந்து இந்த ஆஃபரை நீங்க தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஆஃபர் பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டா வந்து ஆகஸ்ட் பத்து வரைக்கும் தான் இந்த ஆஃபர் இருக்குது. ஸோ மக்களை, இந்த டிக்கெட்டை வந்து எப்படி நீங்க புக் பண்ணணும் அப்படின்னா ஸோ நீங்க நார்மலா கூகுள்ல போயிட்டு ஹரமைன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க டைப் பண்ணாலே வரும். அல்லது நீங்க வந்து பிளே ஸ்டோர்ல போயிட்டு ஹரமைன் அப்ளிகேஷன் சொல்லிட்டு தனியான அப்ளிகேஷன் இருக்குது. ஸோ அந்த அப்ளிகேஷன்ல போயிட்டு நீங்க வந்து தாராளமா Makkah to Madina, Madina to Makkah வந்து நீங்க செக் பண்ணாலே அதுல ஒவ்வொரு கேட்டகரி வந்து டிக்கெட் இருக்குது. Economy, economy offer, business class, first class இந்த மாதிரி இருக்குது. ஸோ இன்ஃபேண்ட்டுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இவங்க வந்து நைன்டி பர்சன்டேஜ் வந்து டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க. ஸோ சைல்டுக்கு பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க. ஸோ இதை கூட நீங்க என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா நீங்க வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ மக்களை, நீங்க வந்து கல்ஃப் கண்ட்ரில இருந்து உம்ராக்கு பிளான் பண்றீங்க அப்படின்னா உங்களுடைய பிளானை வந்து இந்த ஆகஸ்ட் பத்துக்கு முன்னாடி நீங்க வர்றீங்க அப்படின்னா உங்களுக்கு தான் இந்த ஒரு ஸ்பெஷலான ஒரு நியூஸ். ஸோ நீங்க வந்து இந்த ஒரு சர்வீஸை வந்து பயன்படுத்திங்க. உங்களுடைய மணியும் சரி உங்களுடைய டைமும் சரி ரொம்பவே சேவ் ஆகும். ஸோ நம்ம சேனலை நீங்க ஃபர்ஸ்ட் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பெல் ஐகானை தட்டி விட்டுருங்க. மதீனா ஹிஸ்டாரிக்கல் ரிலேட்டடா வீடியோ வந்து நம்ம சேனல்ல பதிவு பண்ண போறோம். சலாம்.